அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு 2024ஆம் ஆண்டு கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாகவும் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டிய தருணமாகவும் எவையெல்லாம் அமைகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 2024ஆம் ஆண்டில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ஏழரை சனியின் இறுதி காலகட்டமாக இருந்தாலும் கூட ஜென்ம ராசியை விட்டு முற்றிலுமாக விலகிவிட்டார் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான். எனவே இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியாக குடும்ப சனியாக அமர்ந்திருக்கக்கூடிய ராசியின் அதிபதியின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் ஏழரை சனியில் முதல் 6 ஆண்டுகளுக்கு மேலாக கடந்துவிட்ட இந்த தருணத்தில் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல நன்மைகளை நிறைந்து பெறுவதற்குரிய ஒரு யோகம் நிறைந்த ஆண்டாக மகர ராசிக்காரர்களுக்கு 2024 அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சனி. சனியின் அமைப்பு காரணமாக திட்டமிட்டபடி அனைத்து விதமான காரியங்களையும் கனகச்சிதமாக செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது யோகம் நிறைந்த ஒரு இனிமையான தருணமாக மாற்றிக்கொள்ளலாம் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ராசியின் அதிபதியான சனி பகவான் ஜீவனஸ்தானம் வலுப்படுத்தக்கூடிய வகையில் தற்போது தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் வலுவாக அமர்ந்திருக்கிறார், ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே பொருளாதார ரீதியாக ஏற்படக்கூடிய சிக்கல்கள் விலகும், கடன் சார்ந்த தொல்லைகள், ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டத்தில் சந்தித்து வந்த பல விரயங்கள் மற்றும் சொத்துக்களை மீண்டும் வாங்குவதற்கான யோகமும் உருவாகிறதுங்க. விரய செலவுகளை தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்பும் விரயங்களை சுப விரயங்களாக மாற்றுவதற்கான அதிர்ஷ்டம் நிறைந்த யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. சனியின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் குடும்ப சனியாக பாத சனியாக அமர்ந்திருக்கக்கூடிய சனியின் அமைப்பால் உத்தியோகம் தொழில் ரீதியாக ஏற்படக்கூடிய நல்ல மாறுதல்கள் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடுகின்றன. நிரந்தர வேலை வாய்ப்பு மற்றும் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த தருணங்களாக உத்தியோக ரீதியான பணிகளில் நடைபெறப் போகின்றன. உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய சங்கடங்கள் படிப்படியாக குறையக்கூடிய ஒரு இனிமையான ஆண்டாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் லாபம் நிறைந்து கிடைக்குங்க. கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் விலகும். புதிய பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்களை இணைப்பதற்கான யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாக அமைகிறது. இந்த தருணத்தில் தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட நஷ்டம் என்ற பேச்சிற்கே இடமில்லை. லாபம் பல மடங்கு உயர்வதோடு மட்டுமல்லாது மற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு யோகம் நிறைந்த அமைப்பு உள்ளது என்பதை ராசியின் அதிபதியான சனி பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது சமகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வருடத்தின் துவக்கத்தில் சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் நுழைகிறாருங்க குரு. குரு ஐந்தாம் இடத்திற்கு வருவது அமோகமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு வலுப்படுத்துவதால் குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல சிக்கல்கள் விலகும். தடை தாமதத்தை சந்தித்து வந்த நிகழ்வுகள் அனைத்திலும் காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறும். ஏனென்றால் குரு 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியை கொடுப்பாருங்க. அதில் ஒரு இடமான ஐந்தாம் இடத்தை வலுப்படுத்துவதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் விலகும். புதிதாக வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மகர ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்க போகிறது. யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு ஆண்டாக 2024ஆம் ஆண்டு மலரும் என்பதை குரு பகவான் தெளிவாக மகர ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க. குருவின் அமைப்பு உச்சபட்ச வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குடும்ப ரீதியாக உறவுகளால் ஏற்பட்ட சங்கடங்கள், மன வருத்தங்கள் போன்ற அனைத்துமே விலகும். நன்மை நிறைந்து கிடைக்கும். பல்வேறு வகையில ஏற்பட்ட காரிய தடைகள் விலகுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குரு பகவானுடைய பார்வையானது ஜென்மராசிக்கு அதீதமாக 2024 கிடைக்கப் போகிறது. இப்படி கிடைப்பதன் காரணமாக பல்வேறு விதமான தடைகள் தாமதங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து பெறக்கூடிய வாய்ப்பு உருவாகிறது. கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மகர ராசிக்காரர்களுக்கு அமையும் என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு. அதே சமயம் ராகு கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது அதீதமான நன்மை கொடுக்கக்கூடிய உச்சபட்ச அமைப்பில் ராகு கேது சஞ்சரிக்கின்றன. ராகு மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. ராகு 3, 6, 11 ஆகிய இடங்களில் வலுவான நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அப்படிப்பட்ட மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்தில் காரிய வெற்றியை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் ராகு சஞ்சரிப்பது மகர ராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவை அனைத்திலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த தருணம் என்பது மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான ஆண்டாக அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெளிவாகவும் உறுதிப்படுத்துகிறார். இது மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருக்கிறாருங்க. ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயங்கள் போன்ற அனைத்தையும் விளக்குகிறார். குடும்ப ரீதியாக சந்திக்கக்கூடிய பல சிக்கல்கள், இன்னல்கள் அனைத்தையும் தீர்த்து வைத்து நல்ல முன்னேற்றத்தையும் வாய்ப்பையும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எதிர்மறையான கற்பனையான பயங்களை நீக்கி ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை செய்வதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் அள்ளி கொடுக்கிறார். மேலும் செவ்வாயின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது 12 ஜென்மம் 1, 2, 3, 4 5, 6 ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்க போகிறாருங்க. செவ்வாய் இந்த வருடம் முழுவதும் நல்ல ஒரு முன்னேற்ற வாய்ப்பை நிறைந்து கொடுக்க போகிறார். வருடத்தின் துவக்கத்தில் சற்று சாதகமற்ற இருந்தாலும் வருடத்தின் பிற்பகுதியில் நிறைந்த நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் மாறுகிறாருங்க. எப்படி பார்த்தாலும் செவ்வாய் இந்த வருடம் முழுவதும் நிறைந்த நன்மை கொடுக்கிறார். நவ கிரகங்கள்ல இந்த 5 கிரக நிலைகள் மகர ராசிக்காரர்களுக்கு அதீதமான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மற்ற 4 கிரக நிலைகளான சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன் ஆகிய கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது 2024ஆம் ஆண்டில் மகர ராசிக்காரர்களுக்கு 1லிருந்து 12ஆம் இடம் வரை இந்த 4 கிரகநிலைகளும் மாறி மாறி சஞ்சரிக்கின்றன. 4 கிரகநிலைகளும் 1லிருந்து 12ஆம் இடம் வரை மாறி மாறி சஞ்சரிப்பதால் சில நேரங்களில் நன்மை அதீதமாகவும் சில நேரங்களில் தடை அதீதமாகவும் சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. எனவே இந்த தருணத்தில் நன்மை தீமை கலந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அதே சமயம் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பெரும்பாலும் வலுவாக சஞ்சரிப்பதால் இந்த ஆண்டில் புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மகர ராசிக்காரர்களுக்கு மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. இப்படி நவகிரகங்களின் அமைப்பும் இருக்க 2024ஆம் ஆண்டில் கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வருவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் எந்தெந்த கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன என்று பார்க்கும்போது மிக முக்கியமாக மகர ராசிக்காரர்களுக்கு ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய், குரு மற்றும் ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் அபரிவிதமான நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் ராசியின் அதிபதி சற்று சாதகமான நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் சஞ்சரிக்கிறார். மேலும் இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் மிக சிறந்த நன்மை நிறைந்த ஆண்டாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கும்.